இன்று நம்ம உலகநாயகன் கமலஹாசனோட thug life படத்தோட சாங் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படிங்கிறதாலேயே மிகப்பெரிய பரபரப்பு உண்டாகியிருக்கு. எல்லாரும் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி இருக்கும் அப்படி எதிர்பார்த்தாங்கன்னா, ரகுமான் இசையில் கமல் வரிகள், அதுவும் ஜிங்குச்சா அப்படிங்கிற அந்த வரிகளால் எல்லாரும் நினச்சது எப்படி விக்ரம் 2ல் அனிருத் இசையில் கமல்கள் பத்தலை பத்தலைன்னு ஒரு குத்து சாங், அதுவும் தத்துவ குத்து பண்ணாரோ அதே மாதிரியான ஒரு சாங்கு தான் இந்த ஜிங்குச்சா சாங்கும் இருக்கும் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் இப்போது நேற்று அவங்க வெளியிட்ட போஸ்டரில் செம்ம ட்விஸ்ட்டு. அந்த சாங்கில் பார்த்தீங்கன்னா கமல் மட்டும் கிடையாது, நம்ம யங் சூப்பர் ஸ்டார் சிம்பு சேர்ந்து ஆடுறாரு அப்படிங்கிறது தான் செம்ம கூஸ்பம்ஸு. அதுவும் ரெண்டு பேரோட காசியும் பார்க்கும்போது தெரியுது, கிட்டத்தட்ட ரொம்ப ஆடம்பரமான ஒரு பாரம்பரியமான ஃபேமிலி. அதில் அப்பா மகன் எப்படி இருப்பாங்களோ அப்படி ஒரு கொண்டாட்டமான ஒரு காசியும். ரெண்டு பேர் இருக்கிற அந்த ஃப்ளோவை பார்த்தீங்கன்னா அவ்வளவு எனர்ஜி. இதை பார்க்கும்போது நமக்கு இந்த சாங் பத்தலை பத்தலை மாதிரி தெரியல. ஆக்சுவலி காதலா காதலா படத்தில் எப்படி நம்ம கமலும் பிரபுதாவும் டான்ஸ் ஆனாங்களோ அப்படி ஒரு வைப்பு தான் இந்த சாங்லேயும் தெரியுது. அதுவும் இன்றைக்கி அந்த சாங் விரைவில் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த thug life படத்தோட ப்ரெஸ் மீட் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒரு பக்கம் thug life படத்தோட ப்ரெஸ் மீட், இன்னொரு பக்கம் ஜிங்குச்சா ஃபஸ்ட்டு சிங்கிள்னு கமல் ரசிகர்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு விருந்து அப்படின்னு தான் சொல்லணும். பொறுத்து வந்து பார்ப்போம். ஜிங்குச்சா பாடல் வெளியானதுக்கு பிறகு இந்த சாங் எப்படியெல்லாம் பட்டை கிளப்பியிருக்காங்க, அதில் கமல் எப்படி ஆடியிருக்காரு, சிம்பு எப்படி ஆடிருக்காரு, எல்லாத்த விட கமலோட பாடல் வரிகள் எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே இந்த ஒரு புது காம்பினேஷன் மணிரத்னம், கமல், ரகுமான், சிம்பு, trisha, இந்த காம்பினேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.